அனைவருக்கும் வணக்கம். சமயக் தரிசனம் நல்லறம் என்கின்ற யூடியூப் சேனல் மூலமாக நாம் சமண அறக்கருத்துக்களை பயின்று வருகிறோம். அதன் வரிசையிலே தற்போது அருங்கலச்செப்பு நூலினை பயில துவங்கி இருக்கிறோம். அதனுடைய இறைவணக்க காதையை பார்த்தோம். அருங்கலச்செப்பு என்ற நூலும் ரத்னகண்டக ஸ்ராவச்சாரம் என்கின்ற சமஸ்கிருத நூலும் ஒரே விஷயத்தை கூறுவதாக இருப்பதனால் அவற்றை இணைந்தே நாம் கற்கலாம் என்ற ஒரு எண்ணத்தோடு இந்த பதிவினை தொடர்கிறேன். அருங்கலச்செப்பு நூல் அருங்கலம் என்பது மும்மணியை குறிப்பது. மூன்று மணிகளாக இருக்கக்கூடிய சமயக் தரிசனம், சமயக் ஞானம், சமயக் சாரித்திரம், நற்காட்சி, நல்ஞானம், நல்லொழுக்கம் அவற்றை வைத்திருக்கின்ற செப்பு கண்டெய்னர் என்று நாம் இதில் புரிந்து கொள்ளலாம். இப்போ இதில் இல்லற நெறியை குறித்தே நாம் அதிகமாக தெரிந்து கொள்கிறோம் இந்த நூலை பொறுத்த வரைக்கும். அதனால் இல்லற நெறி என்கின்ற தலைப்பிலேயே நாம் இந்த நூலை பார்க்கலாம். இரண்டாவது குரட்பாவாக அருங்கலச்செப்பு கூறுவது, ஏற்கனவே நமக்கு சொல்லும் பொழுது மும்மணியை பற்றி அவர் இறைவணக்கத்திலே கூறியிருந்ததை நாம் பார்த்தோம். நற்காட்சி நல்ஞானம் நல்லொழுக்கம் இம்மூன்றும் தொக்க அறச்சொல் பொருள். அறம் என்பது என்ன என்பதனை சென்ற பதிவில் நம்ம பார்த்தோம். அந்த அறம் என்ற அந்த சொல்லுக்கு என்ன பொருள், என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னோம்னா, நற்காட்சி, நல்ஞானம், நல்லொழுக்கம் இந்த மூன்றும் தான் அதற்கு பொருள். அந்த மூன்றும் தனித்தனியாக பொருளா என்று சொன்னால் தொக்க என்ற வார்த்தையை இதில் சேர்க்கிறார். மூன்றும் சேர்ந்தது தான். இதில் ஏதாவது ஒன்று வச்சிட்டு இருந்தால் அது வந்து அறமா என்று சொன்னால் அது அறத்தினுடைய படிதான், அது முழுமை அல்ல. அதனால் இந்த மூன்றும் இருக்க வேண்டும். நற்காட்சி, நல்ஞானம், நல்லொழுக்கம் இந்த மூன்றும் இருக்க வேண்டும். இதைத்தான் நாம் மும்மணி என்று சொல்கிறோம், ரத்னத்ரயம் என்று கூறப்படுவது. இப்போ அந்த விஷயத்தில் நற்காட்சி என்பது நன்னம்பிக்கை. அது என்ன நம்பிக்கைன்றது நம்ம பார்க்கலாம். அதனுடைய அடிப்படையில், அந்த நம்பிக்கையினுடைய அடிப்படையில் பெறக்கூடிய அறிவு நல்ஞானம். இந்த ரெண்டினுடைய அடிப்படையை வைத்து வருகின்ற ஒழுக்கம் நல்லொழுக்கம். எல்லா ஒழுக்கமும் நல்லொழுக்கம் அல்ல. நற்காட்சி, நல்ஞானம் இந்த ரெண்டினுடைய அடிப்படையிலே இருந்து வருவது தான் நல்லொழுக்கம். இதில் நற்காட்சி நல்ஞானம் ரெண்டும் வெவ்வேறு நேரத்தில் ஏற்படுமா என்று சொன்னால், ஒரு சமய நேரத்தில் வேணால் நற்காட்சி என்பது முன்னாடி இருக்கலாம், பார்வை. இப்போ ஒரு புத்தகத்தை நம்ம பார்க்குறோம், அதை முதல்ல ஒரு புத்தகம் என்று தெரிந்து கொள்கிறோம். அப்புறமா தான் அது என்ன புத்தகன்றதை அதனுடைய தலைப்பையோ அல்லது அதனுடைய இதை விஷயத்தை வச்சு உருவத்தையோ வைத்து நாம் தெரிந்து கொள்கிறோம். அதற்கு இடையிலே மிக குறைந்த சமயம்தான் இருக்கிறது நற்காட்சிக்கும் நற்ஞானம் அடைவதற்கும் நடுவில். அது எப்படி சொல்கிறார் என்றால், ஒரு சூரியன் மேகத்தால் மறைக்கப்பட்டிருக்கிறது. அந்த மேகம் விலகும் போது சூரியனிடமிருந்து நமக்கு ஒரே நேரத்தில் வெளிச்சமும் கிடைக்கிறது, அந்த சூரிய வெப்பமும் நம்மை வந்து சேர்க்கிறது. அந்த சூரியனிடம் இருக்கக்கூடிய குணம் இரண்டு குணம், ஒன்று வெளிச்சம், இன்னொன்று வெப்பம். அது ரெண்டும் பார்த்தீங்கன்னா எது முன்ன வந்தது எது பின்ன வந்ததுன்னு சொல்ல முடியாது. அதுபோல் நற்காட்சியும் நல்ஞானமும் ஒன்றை தொடர்ந்து ஒன்று வரும் என்று இதிலே கூறுவதால் ரெண்டுத்தையும் ஒரே நேரத்திலே நாம் பெறுகிறோம். அது ரெண்டும் வரும். அதனுடைய அடிப்படையில் வருவது நல்லொழுக்கம். அதைத்தான் நாம் பழக வேண்டும். இப்போ அதனால் என்ன செய்யணும், இது வந்து தனித்தனியான பொருள் அல்ல. ஒரு வட்டம் இருக்குன்னா அந்த வட்டத்தினுடைய ஒரு ஒரு பகுதியாக இது இருக்கிறது. அப்போ தான் அது முழுமை அடையும். அதற்காக நற்காட்சி, நல்ஞானம், நல்லொழுக்கம் என்ற அந்த மூன்றும் சேர்ந்தது தான் அந்த அறம், அதுதான் மும்மணி என்று நாம் புரிந்து கொள்வதற்காக இதனை காண்பிக்கிறேன். இந்த நற்காட்சி குறித்து தமிழ் நூல்கள் பலவும் இதை கூறாத சமண நூலே கிடையாது. அப்படி தான் சொல்லணும். சமணமாக மொழி வித்தியாசத்தில் விட்டுக்கலாம். எந்த மொழியாக இருந்தாலும் சரி, பிராகிருதம், சமஸ்கிருதம், தமிழ், அப்புறம் பிற மொழிகளில் நிச்சயமாக இருக்கும். இந்தியாவில் வழங்கக்கூடிய சமணர்கள் எங்கெங்கே வாழ்கிறார்களோ, கன்னடம், அது போன்ற குஜராத்து, மத்திய பிரதேச எல்லா இடங்களிலும் இருக்கின்ற இந்தி நூல்கள் எல்லாவற்றிலும் இந்த நற்காட்சி, நல்ஞானம், நல்லொழுக்கம் இல்லாமல் இருக்காது. ஏன்னா இதுதான் சமணத்தினுடைய அடிப்படை மும்மணி. இந்த மும்மணியை பெறுபவர் தான் மோட்ச பாதையிலே செல்கிறார். அவர்தான் மோட்சத்தை அடைய முடியும், வேறு யாரும் அடைய முடியாது. அதனால் அதை கூறுகின்ற நூல்கள், தமிழ் நூல்கள் ஒரு சிலவற்றை நாம் அதை பார்த்துடலாம். பார்த்துட்டு நம்ம அதன் பிறகு அந்த நற்காட்சியினுடைய விளக்கத்துக்கு நம்ம செல்லலாம். முதல்ல நற்காட்சியினுடைய விளக்கம் கூறப்பட்டிருக்கிறது. அதற்கு போவதற்கு முன்னால் இந்த மூன்றும் சேர்ந்த விஷயங்களை பற்றி தமிழ் நூல்களிலே, காப்பியங்களிலே என்ன கூறப்பட்டிருக்கிறது என்பதனை பார்த்தா, சூளாமணியினுடைய பாடலில் மெய்ப்பொருள் தெரிதல் மற்ற பொருள்மிசை விரிந்த ஞானம் அப்பொருள் வழாத நூலின் அருந்தகை ஒழுக்கந்தாங்கி இப்பொருள் இவைகள் கண்டாய் இறைவனால் விரிக்கப்பட்ட கைப்பொருளை கொண்டு கடைப்பிடி கணப்பொன் தாரோய். அரசனுக்கு சாரண முனிவர்கள் உபதேசிப்பதாய் இந்த பாடல் வருகிறது கதைப்போக்கிலே. மெய்ப்பொருள் தெரிதல், மெய்ப்பொருள்கள் நம்ம பார்த்துட்டோம் ஏற்கனவே, அதை தெரிந்து கொள்ளுதல் அது தரிசனம். அந்த பொருள்மிசை விரிந்த ஞானம், அந்த பொருள்கள் மீது இருக்கக்கூடிய அந்த அம்சங்களை எல்லாம் பற்றி முழுவதுமாக தெரிந்து கொள்ளக்கூடிய பரந்த ஞானம் நல்ஞானம். அப்பொருள் வழாத நூலின் அருந்தகை, அந்த பொருள் வந்து வழாதன்னா அதிலிருந்து பிறழாமல் இருக்கக்கூடிய அந்த நூலிலே கூறப்பட்டிருக்கின்ற அந்த தகைப்பு, அந்த அருமையான தகைப்புனா நடத்தை, அது ஒழுக்கம் என்று இந்த சூளாமணி பாடல் கூறுகிறது. நற்காட்சி, நல்ஞானம், நல்லொழுக்கம் என்று. யசோதர காவியத்திலே ரத்னத்திரை என்ற அந்த வார்த்தையே இதில் தமிழில் வருது, பார்க்கலாம் நம்ம. உறுதியை பெரிதுமாக்கி உலகினுக்கு இறைமை நல்கி பிறவி செற்றறிய வீட்டின் பெருமையை தருதலானும் அறிவினில் தெளிந்த மாட்சி அரதன திரயம் என்னும் பெறுதலுக்கு அரிய செல்வம் பெற்றனம் பெரிதும் என்றார். கதைப்போக்கிலே வருது, அதனால் அதை என்றார் என்று கூறப்பட்டது என்றெல்லாம் அதில் வரும். அரதனத்திரயம், ரத்தனத்திரயம் என்பதனுடைய தமிழாக்கம் அதில். அது என்ன செய்யும்? பிறவி செற்று வீட்டின் பெருமையை தரும். பிறவியை அழித்து தடுத்து பெருமை, வீட்டினுடைய பெருமை, அதாவது மோட்ச உலகத்தை நமக்கு கொடுக்கும் என்று இதிலே கூறுவதை நாம் பார்க்கிறோம். இந்த பாடல்கள் தமிழில் இருப்பதால் நூல்களில் இருந்து கூட நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஒரு குறிப்புக்காகத்தான் விரைவாக செல்கிறேன், வேற ஒன்று. மேருமந்திர புராணம் இதை பற்றி நமக்கு தெரியும். நம்முடைய சமண அறத்தை முழுவதுமாக கூறுவது மேருமந்திர புராணம் தெரியும். உரைத்த இப்பொருளின் மெய்மை உணர்வது நல்ல ஞானம், புறப்பற தெளிதல் காட்சி, பொருந்திய இரண்டும் ஒன்றில் தரித்தல் நல்லொழுக்கமாகும், சாற்றிய மூன்றும் ஒன்றின் விரைபொலி தாரோய் வீட்டின் மெய்நெறியாவதாமோ. இதிலும் கூட அந்த மும்மணியை பற்றி கூறுவதை நம்ம பார்க்கிறோம். அதாவது முன்னாடி பொருள்களுடைய இயல்பையெல்லாம் அறிவிச்சிடுறாரு நம்முடைய விதேகக்ஷேத்திரத்திலே தீர்த்தங்கரரிடம் வைஜெயந்த மன்னன் அறம் கேட்கும்போது கூறுகிறார். அந்த பொருளை எல்லாம் கூறிவிட்டு இந்த பொருளினுடைய மெய்மை, அதனுடைய உண்மைத்தன்மையை உணர்வது நல்ல ஞானம், அறிந்து கொள்வது நல்ல ஞானம். புறப்பற தெளிதல், புறப்பு அற என்றால் சந்தேகம் எதுவும் இல்லாமல், ஐயம் எதுவும் இல்லாமல் தெளிந்து கொள்ளுதல் காட்சி. அதை பற்றி எந்த சந்தேகமும் இல்லாமல் இருப்பது தரிசனம். பொருந்திய இரண்டும் ஒன்றில், அந்த ரெண்டும் பொருந்தி அதன் மூலமாக தரித்தல், அதை வைத்து நாம் நடந்து கொள்கின்ற அந்த ஒழுக்கம் நல்லொழுக்கம். சாற்றிய மூன்றும் ஒன்றின், இந்த மாதிரி சொல்லியிருக்கிற இந்த மூன்று நல்ஞானம், நல்காட்சி, நல்லொழுக்கம், இந்த மூன்று ஒன்றாக சேர்ந்தால் வீட்டின் மெய்நெறி, மோட்சப்பாதை என்று மேருமந்திர புராணம் கூறுவதை பார்க்கிறோம். சீவக சிந்தாமணியும் சிவனுடைய கதையை சுவைபட கூறியும் ஆங்காங்கு தத்துவ கருத்துக்களை எடுத்துரைப்பதனை நாம் படிக்கும்போது பார்க்கிறோம். மெய்வகை தெரிதல் ஞானம், விளங்கிய பொருள்கள் தம்மை பொய்வகை இன்றி தேரல் காட்சி, ஐம்பொறியும் வாட்டி உய்வகை உயிரை தேயாது ஒழுகுதல் ஒழுக்கம், மூன்றும் இவ்வகை நிறைந்த பொழுதே இருவினை கழியும் என்றான். அந்த மாதிரி கூறக்கூடிய முனிவர்களுடைய உபதேசத்தை பற்றி இதில் கூறுகிறது. மெய்வகை தெரிதல் ஞானம், அதே வார்த்தை தான்.
பொருள்கள் தம்மை பொய்வகையின்றி தேறல் காட்சி. தேறல் தெளிவாக உணர்ந்து கொள்ளுதல் காட்சி. ஐம்பொறியும் வாட்டி இந்த புலன்களையெல்லாம் கஷ்டப்படுத்தி அல்லது அவற்றினுடைய வழிக்கு நாம் செல்லாமல் அதை கட்டுப்படுத்தி உய்வகை உயிரை தேயாது ஒழுகுதல் ஒழுக்கம். அந்த புலன்வகை போகாமல் சரியான இந்த காட்சி ஞானம் என்ன கூறுகிறதோ அதன்படி நடந்து கொள்வது ஒழுக்கம். அந்த மூன்றும் இவ்வகை நிறைந்த பொழுதே, அந்த மூன்றையும் ஒருவர் தன்னுள் நிறைத்து கொள்வாரே ஆனால் அவருடைய இரு வினையும் கழியும். நல்வினை, தீவினை, காதிவினை, அகாதிவினை, அந்த மாதிரி ரெண்டாக பிரித்து நம்ம விடைகளை பற்றி சொல்கிறார்கள். நம்முடைய குறளில் கூட குறளாசான் சொல்லியிருக்கிறார் அந்த இருவினை என்று. அதனால் அந்த இருவினை கழியும் என்று இதிலே கூறுகிறது. நீலகேசி நூலிலும் அந்த மருந்து என்று சொல்கிறார் இதை நீலகேசி ஆசிரியர். இந்த நற்காட்சி, நல்ஞானம், நல்லொழுக்கம் இந்த மூன்றும் சேர்ந்ததை திரியோக மருந்து என்று சொல்கிறார். மூன்று செயலாலும் அது மருந்து. அது என்ன செய்யும்? பிறவிப்பிணியை போக்கும். நம்ம பிறக்கிறது என்பதே ஒரு நோய். அதனால் அந்த பிறவி பிணியினை நோக்கக்கூடியது, போக்கக்கூடியது. பேர்தர் கரும்பிணி தாமிவை அப்பிணி, அந்த பிணி பிறப்பு என்கின்ற அந்த பிணி தீர்தருக்கு உரிய திரியோக மருந்திவை. அதை தீர்ந்து போவதற்கு மூன்று யோகங்கள், மூன்று செயல்கள் மருந்தாக இருக்கின்றன. அவை என்ன? ஓர்தல் தெளிவொடு ஒழுக்கம். ஓர்தல் காட்சி, தெளிவு அறிவு, ஒழுக்கம் சாரித்திரம். இவை உண்டார். உண்டார்னா அந்த மருந்துன்றதால் அந்த மருந்தை சாப்பிட்டவர் என்று இதில் கூறுகிறார். பேர்த்த பிணியுட்பிறவார் பெரிதின்பம் முற்றே. அவர் பிறவியில பிரிக்காமல் அனந்த இன்பத்திலே சென்று சேர்வார். கடையிலா இன்பம் என்று சொல்லக்கூடிய அந்த இன்பத்திலே சென்று அவ்யாபாதத்துவம் என்கின்ற அந்த இன்பமும் துன்பமும் இல்லாத பேரின்ப நிலையினை அவர் அடைகிறார். சிந்தாமணியிலே கூட இன்னொரு பாடல் வருகிறது. உள்பொருள் இதுவென உணர்தல் ஞானமாம். எளிதிலே புரியும். தெள்ளிதின் அப்பொருள் தெளிதல் காட்சியாம். விள்ளற இருமையும் விளங்கத் தன்னுள்ளே ஒள்ளிதிர் தருத்தலை தரித்தலை ஒழுக்கம் என்பவே. தரித்தல் அதை அணிந்து கொள்ளுதல், அதனை முழுமையாக கடைபிடித்தல் ஒழுக்கம். பொருள் உணர்தல் ஞானம், அதை தெளிவாக எந்த சந்தேகமும் இல்லாமல் அதை பற்றி அறிந்து கொள்வது காட்சி. இந்த ரெண்டத்தையும் ஒள்ளிதின் தரித்தல், அது ரெண்டும் சேர்த்து வைத்து தான் அணிந்து கொள்ளுதல் ஒழுக்கம். அந்த மூன்றையும் பற்றி இதிலே கூறுவதை நாம் பார்க்கிறோம். தத்துவார்த்த சூத்திரம் எல்லா நூல்களிலும் இருக்கின்றன. எல்லாத்தையும் எடுத்து நம்ம கொடுக்க முடியலனாலும் முக்கியமானதை மட்டும் பார்க்கலாம். தத்துவார்த்த சூத்திரத்தினுடைய முதல் காதையே அதுதான்.
அந்த இறைவணக்க மங்களாச்சரணத்துக்கு அடுத்து வரக்கூடிய நூலினுடைய முதல் காதை. சம்யக் தரிசன ஞான சாரித்ராணி மோட்ச மார்க. நம்ம அனைவருக்கும் தெரிஞ்ச இதுதான். நற்காட்சி, நல்ஞானம், நல்லொழுக்கம், சம்யக் தரிசனம், சம்யக் ஞானம், சம்யக் சாரித்திரம், இந்த மூன்றும் முக்தியை அடைவதற்கு உரிய வழி, மோட்ச மார்க்க, மோட்சத்துக்கான மார்க்கம். நற்காட்சி என்பது நன்னம்பிக்கை, ஏற்கனவே பார்த்த மாதிரி. நல்ஞானம் என்பது முனைவர் நம்முடைய தீர்த்தங்கரர் அவர்கள் எல்லாரும் அவர்கள் அருளிய ஆகமத்தை தெளிவாக அறிந்து கொள்ளுதல் நல்ஞானம். இவ்விரண்டின் அடிப்படையில் நடத்தல், நடந்து கொள்ளுதல் நல்லொழுக்கம். அதே போல் திரவிய சங்கிரகம் நம்ம ஏற்கனவே இதை பார்த்திருந்தாலும் இந்த இடத்துக்கு இந்த காதையினை நம்ம அறிந்து கொள்ளலாம். சம்மத்தம் சணநாணம் சரணம் மோக்கச காரணம் ஜானே. சம்மத்தம் சமயக் தரிசனம், சன்னாணம் சமயக் ஞானம், சரணம் சமக் சாரித்திரம் சரணம், மோக்கச காரணம், மோட்சத்துக்கு காரணமாக இருப்பதை என்று அறிந்து கொள்ளுங்கள் ஞானே. அது விவகாரம் நிச்சயம்னு ரெண்டு நியாயத்தால் பார்க்கலாம். அதாவது ஆகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது எதுவோ அது நிச்சயம். அதை நாம் செயல்முறைப்படுத்தும் போது எந்த வழிகளிலெல்லாம் நாம் செயல்படுத்துகிறோமோ அது விவகாரம். நம்ம அதை விரிவாக பார்த்துருக்கோம். சுருக்கமாக சொல்கிறேன் இந்த பொருளை, அதுதான். அதனால் அந்த மூன்றையும் மோட்சத்துக்கு காரணம் என்று நீங்கள் அறிய வேண்டும் என்று நமக்கு திரவிய சங்கிரகம் கூறுவதை நாம் பார்க்கிறோம். பஞ்சாஸ்திகாயம் எல்லா நூல்களிலுமே இருக்கிறது, முக்கியமானது மட்டும் அதில் சொல்கிறேன். சம்மத்தம் சத்தகனம் பாபானாம் தேசிம் அதிகமோ நாணம் சாரித்தம் சம்பாவோ விஷயேசு விரூட மக்கானம். சம்மத்தம் சமயக் தரிசனம், சத்தகனம் சமயக் ஞானம், சாரித்தம் சமயக் சாரித்திரம், இந்த மூன்றும் கூடியிருக்கின்ற நிலை அதுதான் மும்மணி என்கின்ற அந்த நிலையினை நம்ம முக்கியமாக பார்க்கணும். அந்த மூன்றும் சேர்ந்திருக்க வேண்டும். அதிலே விருப்பு வெறுப்பு என்பது கிடையாது. அதிலே எந்த விருப்பு வெறுப்பும் இல்லை. வேத விஞ்ஞானமானது இருக்கின்ற பவ்யர் அதனை அடைகிறார் என்று நாம் இதிலே பார்க்கிறோம். நம்ம ஏற்கனவே அருங்கலச்செப்பு நூல் இரத்ன கண்டனத்தினுடைய தமிழ் மொழிபெயர்ப்பாக எடுத்துக்கொள்ளலாம். ரெண்டு நூல் ஒரே விஷயத்தை சொல்லுது. எது எதனுடைய மூலம் என்பதை அது ஒரே ஆசிரியர் எழுதியிருக்கக்கூடும் என்று கூட கருத்து இருக்கிறதால அதை பிரித்து நாம் பார்க்க வேண்டியதில்லை. அதில் இருக்கின்ற அதே கருத்தை ரத்னகண்டகரம் என்ன சொல்லுகிறது? சத்ருஷ்டி ஞான விருத்தானி தர்மம் தர்மஸ்வரா விது யதீய பிரத்யனிகானி பவந்தி பவ பத்ததி.
சத்ருஷ்டி ஞான விருத்தானி தர்மம், அதுதான் அறம். அதை யார் சொல்லியிருக்காங்கன்னா நமக்கு இறைவன் சொன்னது, கணதரர் அதை வகுத்து நமக்கு கொடுத்திருக்கிறார். அதுவே அறம். இதற்கு மாறானவை பவந்தி பவ பத்ததி. இதற்கு மாறான பவம், பவம் என்றால் பிறவி, பிறவியை கொண்டு வந்து சேர்க்கும். இப்போ இதில் முக்கியமாக என்ன உரைநூல்களில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மூணுத்தையும் சம்யக் தரிசனத்தை பக்தி என்றும், சம்யக் ஞானத்தை ஆகமத்தை அறிந்து கொள்ளுகின்ற ஞானம் என்றும், சாரித்திரத்தை வைராக்கியம் என்றும் குறிப்பிடலாம். ஒரு உலக வழக்கில் நம்ம பொதுவாக எளிதாக புரிந்து கொள்வதற்காக நம்முடைய ரத்னகடக சிராவச்சாரருடைய நூலினுடைய உரை நூலில் அந்த உரையாசிரியர் இதனை தெரிவிக்கிறார். பக்தி நம்ம என்ன சொல்றோம், கடவுள் மேலே வைத்திருக்கின்ற பக்தி என்பது நல்ல நம்பிக்கை, அவ்வளோதான். அங்கே இருக்கக்கூடியதை அவரை நம்புகிறோம், அவர் கூறியதெல்லாம் சரி என்று நம்புகிறோம், அதுதான் பக்தி, பக்தியாக மாறுகிறது. அதே போல் அவர் கூறிய ஆகமத்தில் இருக்கக்கூடிய கருத்துக்களை அதனுடைய உட்பொருள்களோடு சரியான முறையிலே புரிந்து கொள்வது ஆகம ஞானம். அது சமக் ஞானம். அதன் பிறகு அதன்படி நடக்க வேண்டும் என்ற ஒரு உறுதிப்பாட்டை நாம் எடுத்தால்தான் நம்முடைய நடத்தை இந்த ரெண்டுத்தின் மேலே இருக்கும். நம்முடைய ஒவ்வொரு செயலும் இதனுடைய அடிப்படையிலே அமைய வேண்டும் என்கின்ற அந்த வைராக்கியத்தை கையிலே எடுத்தால்தான் அது நல்லொழுக்கமாக இருக்கும். அதனால் இந்த எளிதாக புரிந்து கொள்வதற்காக பக்தி என்றும் ஆகம ஞானம் என்றும் வைராக்கியம் என்றும் நாம் புரிந்து கொள்ளலாம் என்று கூறுவதையும் நாம் இங்கே கருதக்கூடியதாக இருக்கிறது. அதனால் தமிழ் பாடல்கள் இருந்த இடத்துல கொஞ்சம் நம்ம விரைவாக சென்றாலும் அதை நீங்கள் நூல்களிலிருந்தும் இல்லை இந்த பதிவினை மீளவும் பார்த்தும் அறிந்து கொள்ள வாய்ப்பு இருக்கும். அதனால் அதிக நேரத்தை எடுக்காமல் நாம் இந்த பதிவினை இதை முடிக்கலாம். இதுக்கு அடுத்ததாக இதில் ஒவ்வொன்றையும் விரைவாக சொல்வது தான் இந்த நூல். முதல்ல நற்காட்சி என்பது குறித்து அடுத்த காதையிலிருந்து அவர் என்ன கூறுகிறார் என்பதனை நாம் பார்க்கலாம். இந்த பதிவினை தொடர்ந்து பார்த்து வருவது இல்லற நெறியை முழுவதுமாக தெரிந்து கொள்வதற்கு உதவும் என்ற ஒரு நோக்கத்தோடு இந்த பதிவுகளை நான் மேற்கொள்கிறேன் என்பதை உங்கள் முன்வைத்து, இதற்கு தொடர்ந்து தாங்கள் ஆதரவு அளித்து கருத்துக்களை அறிந்து கொள்வதற்கு சுவாத்தியாயம் ஒன்றாக இணைந்து செய்வதற்கு உறுதுணையாக இருக்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நல்லறம் என்கின்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதாவது இந்த சேனல் நேம் நல்லறம்னு இருக்கும், நீங்கள் பார்க்கும்பொழுது அது பக்கத்திலே சப்ஸ்கிரைப் என்ற ஒரு பட்டன் இருக்கும். நிறைய பேருக்கு அது எப்படி செய்வது என்று ஒரு சில விளக்கங்கள் தேவைப்படுது. அதுக்காக இதை சொல்கிறேன். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், யூடியூப் பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
தெரியாதவர்களுக்கு அந்த பட்டனை டச் பண்ணால் போதும், அப்படியே சப்ஸ்கிரைப் ஆகிடும். அது தொடர்ந்து எதுக்காக சப்ஸ்கிரைப்னால் நீங்கள் அந்த சேனல் உங்களுக்கு மேலே சப்ஸ்கிரைபில் லிஸ்ட்டில் இருக்கும், போய் பார்க்குறது எளிதாக இருக்கும். இதற்கு முன்னாடி வந்திருக்கின்ற பதிவுகளையும் நீங்கள் அந்த நல்லறம்ன்ற அந்த சேனலோட பேரை டச் பண்ணிங்கன்னா அதிலிருந்து திரவிய சங்கரகம் இந்த ரெண்டும் பிளேலிஸ்ட்டாகவே போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா அந்த எதை பார்க்கணுமோ இஷ்டோபதேசமோ திரவிய சங்கரகமோ அது பிளேலிஸ்ட்டில் இருக்குது, அதை நீங்கள் பார்க்கலாம். அடுத்ததாக இந்த அருங்கலைச்செப்பு அடுத்து வருகின்ற தொடரையும் நீங்கள் நல்லறம் என்கின்ற இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து பார்க்குமாறு பணியோடு கேட்டுக்கொள்கிறேன். இதனுடைய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸிலே அவசியம் நீங்கள் பதிவு செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளை உங்கள் முன்னால் வைத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். அனைவருக்கும் நன்றி. ஜெய் ஜினேந்திரா.